இங்கு வந்திருக்கும் பெரியவர்களே, நீதி அரசர் அவர்களே, திருப்பாச்சி டைரக்டர் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் வந்திருக்கும் பெரியவர்களே, எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பா மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை மேடம், எனக்கு தொண்டை கட்டி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆமா, இங்க வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப வந்து சரியா கதை எடுத்தா கரெக்டா ஓடும். இவங்க கதையை சரியா எடுக்கிறது இல்லை. அதை எடுத்தா தானே ஓடும். சினிமா இப்ப ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்கா எடுக்கணும். இப்படி அது இந்த பாலா மாதிரிய ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க. ஒரு படமெல்லாம் நடிக்கிறேன், எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே, நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன். அதாவது சில கதைகள், காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம படம் எடுக்கணும். நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பரா இருக்கும். அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும் போது அசந்தா இருந்தாங்க. இப்படி கதை நல்லா இருந்தா எப்பவுமே வெற்றி படமா இருக்கும். அது மட்டும் இல்ல, இங்க ப்ரொடியூசர் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க இணை தயாரிப்பாளர் செல்வமா பகவதி படம். சரி, எல்லாருக்கும் வணக்கம். இப்படியே எவ்வளவு பேசலாம், தொண்டு வர சரியில்லை. ஆமா, அதாவது 5 மணிக்குன்னு சொல்லிட்டு 9 மணிக்கு தூங்க போற நேரத்துல இருந்தாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இங்க வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், வணக்கம்.